நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றூடாக ஓர் கவிதை, அந்த கவிதையை எழுதி அதற்கு இனிய குரலை பதிவு செய்து எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்த அந்த சகோதரி புதுமை பெண் புதியவள். தாயத்திலிருந்து அன்பு கவிஞர், அன்பு கதாசிரியர், அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாங்கள் கவிதைக்குள் செல்வோம். வாருங்கள் என்னோடு கனேடிய தமிழ் காற்றூடாக கேட்பதற்கு.
கையளவு மனதில் கடலளவு காதல். பஞ்சாய் பறக்கும் நெஞ்சக் கனவுகள் வஞ்சி மகள் என்னுள் விதைத்த நினைவுகள். பஞ்சாய் பறக்கும் நெஞ்சக் கனவுகள் வஞ்சி மகள் என்னுள் விதைத்த நினைவுகள். சிறகுகள் முளைத்து சிட்டாய் பறந்து சிந்தை நிறைத்து சிலிர்க்க வைக்குதே. சிறகுகள் முளைத்து சிட்டாய் பறந்து சிந்தை நிறைத்து சிலிர்க்க வைக்குதே. கையளவு மனதிலே கடலளவு காதலை அருவியாய் சொரிந்து ஆனந்தம் தந்தாய். கையளவு மனதிலே கடலளவு காதலை அருவியாய் சொரிந்து ஆனந்தம் தந்தாய். முட்டிச் செல்லும் அலையும் நித்தம் மெட்டுப்பாடி மெல்லத் தழுவும். முட்டிச் செல்லும் அலையும் நித்தம் மெட்டுப்பாடி மெல்லத் தழுவும். தொட்டுச் சென்ற தென்றல் கூட உந்தன் நாமம் உரக்கச் சொல்லும். தொட்டுச் சென்ற தென்றல் கூட உந்தன் நாமம் உரக்கச் சொல்லும். கட்டி கரும்பாய் பேசும் உனது கன்னித் தமிழை கவர்ந்து நின்றேன். கட்டி கரும்பாய் பேசும் உனது கன்னித் தமிழை கவர்ந்து நின்றேன். இனிப்பான வார்த்தை இதழோரம் பிறக்க விழியசைவு என்னை விட்டிலாய் இழுக்க. இனிப்பான வார்த்தை இதழோரம் பிறக்க விழியசைவு என்னை விட்டிலாய் இழுக்க. தவமாகப் பெற்ற தங்க நிலவே நீயும் தரணியில் எனக்கு தாலாட்டு பாடுவாயோ. தவமாகப் பெற்ற தங்க நிலவே நீயும் தரணியில் எனக்கு தாலாட்டு பாடுவாயோ.
ரொம்ப ரொம்ப நன்றி. அற்புதமான வரிகள், கோத்தெடுத்து வைர வரிகள் அதை தந்திருக்கின்றீர்கள் உங்கள் குரல் வடிவில். புதியவள், புதுமை பெண் புதியவள், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் எனும் பல கவிதைகளை எங்கள் காற்று எதிர்பார்க்கின்றது. அனுப்பி வையுங்கள், சேர்த்துக்கொள்வோம். நன்றி நன்றி, ரொம்பவுமே நன்றி. மீண்டும் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் இப்போது பிரிகின்றேன். மற்றும் என் அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்து இப்போது பிரிகின்றேன். மீண்டும் சந்திப்போம். இது ஆர்ஜி ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்காளத்தி, ஏனுங்க இன்னொருத்தி வேணா சக்காளத்தி. இளவட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி, இளவட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி இருந்தும் எப்போதுமே நினைக்கிறேன் என் உன்னை பத்தி. நான் எப்போதுமே நினைக்கிறேன் என் உன்னை பத்தி.
ஏன் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, ஏன் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, பொல்லாங்கு சொல்லிக்கிட்டு ராசாத்தி, பொல்லாங்கு சொல்லிக்கிட்டு ராசாத்தி, நீ போயிராத என்ன நீயும் ஏமாத்தி, நீ போயிராத என்ன நீயும் ஏமாத்தி.
பாத்தாளம் பெண்ணொருத்தி பாவி மவ சக்காளத்தி, பாத்தாளம் பெண்ணொருத்தி பாவி மவ சக்காளத்தி. பக்கம் வந்து திரியிறாளாம் உன்னை சுத்தி, பக்கம் வந்து திரியிறாளாம் உன்னை சுத்தி. நீ பயமில்லாம ஆடுறியாங்கண்ண பொத்தி, நீ பயமில்லாம ஆடுறியாங்கண்ண பொத்தி.
கண்மணியை செம்பருத்தி கலங்காதடி கண்ணுறுத்தி, கண்மணியை செம்பருத்தி கலங்காதடி கண்ணுறுத்தி, கண்டவளை பார்க்க மாட்டேன் செல்லக்குட்டி, கண்டவளை பார்க்க மாட்டேன் செல்லக்குட்டி, அடி கருங்குயிலே நீதான் என் வெள்ளக்கட்டி, அடி கருங்குயிலே நீதான் என் வெள்ளக்கட்டி.
செகப்பா பெண்ணொருத்தி சிரிச்சாளா இன்னொருத்தி, செகப்பா பெண்ணொருத்தி சிரிச்சாளா இன்னொருத்தி. ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி, ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி. ஒருபோதும் வந்திடாது இந்த புத்தி, அப்புறம் ஒருபோதும் வந்திடாது இந்த புத்தி.
அழகைய செம்பருத்தி அப்புற ஏண்டி இன்னொருத்தி, அழகைய செம்பருத்தி அப்புற ஏண்டி இன்னொருத்தி, ஏழேழு செம்மத்துக்கு செம்பருத்தி, ஏழேழு செம்மத்துக்கு செம்பருத்தி, நீ இல்லைனாலும் எனக்கு வேணா இன்னொருத்தி, நீ இல்லைனாலும் எனக்கு வேணா இன்னொருத்தி.
நீயும் கெட்டு போகவில்லை, உன் நினப்பு கெட்டு போகவில்லை. நீயும் கெட்டு போகவில்லை, உன் நினப்பு கெட்டு போகவில்லை. காலங்கட்டு போனதால உன்னை பத்தி, காலங்கட்டு போனதால உன்னை பத்தி சும்மா கேட்டு பார்த்தேன் உனக்கு இல்ல அந்த புத்தி. சும்மா கேட்டு பார்த்தேன் உனக்கு இல்ல அந்த புத்தி.
சந்தேகம் பக்கம் வந்தா சந்தோஷம் தூரம் போகும். சந்தேகம் பக்கம் வந்தா சந்தோஷம் தூரம் போகும். எங்க ஊரில் கேட்டுப்பாரு என்ன பத்தி, எங்க ஊரில் கேட்டுப்பாரு என்ன பத்தி. அப்புறம் எப்போதுமே வராது இந்த சின்ன புத்தி. அப்புறம் எப்போதுமே வராது இந்த சின்ன புத்தி.
என்னத்தான் கட்டிக்கங்க, என்ன மட்டும் தொட்டுக்கங்க. என்னத்தான் கட்டிக்கங்க, என்ன மட்டும் தொட்டுக்கங்க. எந்த பொண்ணு வரக்கூடாது உன்னை சுத்தி, எந்த பொண்ணு வரக்கூடாது உன்னை சுத்தி. அந்த எண்ணத்திலே வந்ததுதான் இந்த புத்தி, அந்த எண்ணத்திலே வந்ததுதான் இந்த புத்தி.
பார்க்க வேணும் பட்டு கட்டி பாட்டெடுத்தேன் மெட்டு கட்டி. பார்க்க வேணும் பட்டு கட்டி பாட்டெடுத்தேன் மெட்டு கட்டி. பாசாங்கு பண்ணிடாத செல்லக்குட்டி, பாசாங்கு பண்ணிடாத செல்லக்குட்டி. என் மேல பாசம் வச்சா கூட்டி போவேன் தாலி கட்டி. என் மேல பாசம் வச்சா கூட்டி போவேன் தாலி கட்டி.